ஐயோ செல்லம்மாக்கா, பிரியாணி ரொம்ப வயித்த கலக்கிட்டு.
என்ன அலெக்ஸ், நீயும் இவங்க கூட எல்லாம் சேர்ந்துட்டு இப்படி பேசுத? நான் என்ன சூப்பரா வைப்பேன் தெரியுமா?
எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவார் போலயே இந்த அலெக்ஸு. இப்போ தானே சாணியை கரைச்சி ஊற்றணும், உங்க வந்து பள்ளி இழிச்சிட்டு இருக்காரு.
வா nettavalli, உட்காரு.
என்ன டீ, இன்னைக்கு என்ன ப்ரோக்ராமு?
தெரியல nettavalli, daddy ஊருக்கு போகணும், டிக்கெட் போடணும் ஃபிளைட்டுக்குன்னு பேசிட்டு இருக்காரு, பயமா இருக்கு.
உங்க டேடி குடுமி என் கையில், பயப்படாத.
<laughs> டாடிக்கு தான் முடியலையே, அப்புறம் எப்படி குடுமி?
நீ ஒரு அறவேக்காடு. சரி, அங்கே என்ன பேசுறாவோன்னு பாரு.
செல்லம்மாக்கா பிரியாணி செஞ்சீங்களா? காட்டவே இல்லை எனக்கு. கேட்டி, அழகர் தின்னுட்டு கொஞ்சம் வச்சிருந்தாராங்க, வச்சிருந்தேன். பூனை வந்து தின்னுட்டு போயிட்டம்மா, எனக்கு சங்கடமா போயிட்டு.
பாவம் அந்த பூனை செத்துருக்குமே. அட கடவுளே, ஏன் சமந்தா பூனை இல்லையே?
சமந்தாவோ தமனாவோ தெரியாதம்மா, ஒரு வெள்ளை பூனை வந்து தின்னுட்டு போயிட்டு.
அப்பாடி, என் பூனை சமந்தா வந்து சாம்பல் கலர்ல இருக்கும், தப்பிச்சுட்டு. பாவம் வெள்ளை பூனை.
பா, ரொம்ப நீட்டாத பா.
nettavalli, Babu எப்ப வருவான்?
அவர் சாயந்தரம் ஆபீஸ் முடிஞ்சு வருவார், இல்லை 7-8 மணிக்கிட்ட ஆயிரும்.
Oh my god, flight ticket பார்க்கணும், அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஏன் உங்களுக்கு போட தெரியாதா? அவர் எங்கே ஃப்ளைட்டில் போயிருக்காரு? அவர் இந்த இத்து போன வண்டியிலலாம் போவார்.
<laughs> நல்ல நகைச்சுவையா பேசுறமா.
மானங்கிட்ட கிளி கிளிக்க நகைச்சுவையாக பேசுகிறங்காரு. சரியான ரோசங்கட்ட ஆளாக இருப்பார் போல.
செல்லம்மாக்கா, இன்னும் ஒரு 3 நாள்ல நாங்க ஊருக்கு கிளம்பிடுவோம்.
ஆ சரி சரி, ஏஞ்சலின் ஜாக்லினையும் கூட்டு தானே போவ, இல்ல விட்டுட்டு போறியா?
அவங்க எதுக்கு இங்க கூட்டிட்டு போறேன்? ரொம்ப நாள் ஆச்சு வந்து, நாங்க தனியா கடந்து கஷ்டப்படுதேன். எல்லாம் அடிச்சு பத்தி கூட்டு போயிருவேன்.
டாடி டாடி நான் இருக்கட்டுமா? நான் தான் காலேஜ் முடிச்சிட்டேன், அங்க ஏதாவது ஒரு வேலை பார்க்கணே. உனக்கு ஒரு பையன் வேலை தர மாட்டான், நீ போற இடம்லாம் தின்னுட்டு இருப்ப, எங்க சேர்த்து விட்டாலும் தின்னு தின்னே நீ அங்க வேலையை சோழி முடிச்சிருவ. அப்பா அம்மா கூட ஈரி, அதான் நல்லது. உனக்கு ஒரு கேடு வர மாட்டேங்க அத்தை பாட்டி. <laughs> கொக்கரக்கோ குமாங்கோ. அப்ப சீக்கிரம் டிக்கெட்டை பார்த்து போடுங்க, காலியா போயிட போகுது. ஆமா
கிழவிக்கு எல்லாத்தையும் விரட்டிட்டு ஒத்தையில கிடக்கணும், அதுக்கு தான் ஆசை. ஆள் மூஞ்சியும் பாரு.
ஆமா பார்க்கணும். மீன் கிடைக்குமா இங்க? மீன் கோவால சாப்பிட்டாச்சு, நம்ம ஊர்ல மீன் குழம்பு சாப்பிட ஆசையா இருக்கு.
சரியான டைம் இதுதான். அழகா சூப்பராக ராணியை கட்டை கொண்டு மாட்டி விட்டுறலாம். குளத்து மீன் இருக்குன்னு அந்த குளத்துக்கு அனுப்பி விட்டுருவோம். அந்த அக்கா பாம்பை விட்டு இவரை பாடாப்படுத்திரும். அலெக்ஸ் அண்ணன், குளத்து மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ராணியக்கா ராணியக்கான்னு ஒரு அக்கா இருக்காவோ, அங்கே குளத்தாங்கரையில் உங்கள் மாப்பிள்ளை கூட உட்காந்து மீன் பிடிப்பாவோ. போய் கொஞ்ச நேரம் காத்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருமையான மீன் உங்களுக்கு கிடச்சிரும். போறீரா?
Wow super. கடல் மீன் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சுட்டு நான் குளத்து மீன் சாப்பிட போறேன்.
அலெக்ஸ், அந்த பொம்பளை கொஞ்சம் ஒரு மாதிரி கடிச்சு வச்சிருவா, கொஞ்சம் கவனமா இரு.
ஓ my God, கடிச்சு வைக்குமா? நான் பாத்துக்கிறேன். ஜாக்லி, நான் போயிட்டு வரேம்மா.
ஓகே டார்லிங், வெற்றியோட திரும்பி வாங்க, நிறைய மீனோட வாங்க.
nettavalli எங்க போற?
பங்கச்சக்கா வீட்டுக்கு போறேன், நீ இங்கேயே இரி. இன்னைக்கு இந்த அழகர் மண்டையர ஒரு வழி பண்ணிடணும்.
மாமா என்ன செய்தீங்க?
ராணி ராணி, தூண்டில் போட்டு தூண்டில் போட்டு மீன் பிடிக்க கஷ்டமா இருக்கு. அதான் துப்பாக்கி வச்சு மீனை சுடுதேன்.
சூப்பர் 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 மாமாய்.
ஹலோ மேடம், பையன் தூக்கிட்டு எங்க கிளம்பியாச்சு? வேற எங்க ரேஷன் கிடைக்குதா? அன்னைக்கு பொங்க ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தோம்ல, மத்த ஜாமான் வாங்கல, இன்னைக்கு போடுதான்ட்டு இவ விமலா சொல்லிட்டு போனா, அதான் போயிட்டு இருக்கேன். சரி வா, நான் அந்த வழியா தான் பழ கடைக்கு போறேன், சேர்ந்து போவோம். முனிஸ் நல்லா படிக்காளா? நீ ஏதோ கவர்மெண்ட் பரீட்சைலாம் எழுதினால என்னாச்சு? ரிசல்ட் எல்லாம் ஒன்றும் வந்த மாதிரி தெரியல. ஏதாட்டும் கவர்மெண்ட் வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்னாக்கா. ஆமாட்டி, அதான் அந்த கடவுள்கிட்டையும் வேண்டதை. என் மவளுக்கு மட்டும் ஒரு நல்ல வேலை கிடைச்சிட்டுனா பழக்கடையில நான் அப்படியே அலைய வேண்டாம். அந்த அழுகுன பழத்தை வச்சுக்கிட்டு நானும் எத்தனை நாளைக்கு தான் என்ன காலத்தை ஓட்ட முடியும்?
ரெண்டு எங்க கிளம்பியாச்சு?
நான் ரேஷன் கடைக்கு போறேன், அவங்க பழ கடைக்கு போறாவோ. நீ எங்க போற?
ரெண்டு வேலையும் ஒத்தி வச்சுட்டு என் கூட இப்ப குளத்தாங்கரைக்கு வாங்கோ.
குளத்தங்கரைக்கா? ஏ போட்டி, எனக்கு வேலை கிடக்கு.
ஏச்சி வாங்க. அழகரை ராணியை கட்ட மாட்டி விட்டுருக்கேன். அங்க போய் என்ன பாடுபடுதாருன்னு மறைஞ்சிருந்து பார்ப்போம்.
ஏமா தினமும் அவன் என்ன பாடுபடுதான்னு உட்காந்து பாத்துக்கிட்டு இருந்தானா ஏன் பொழப்பு இங்க சிரியா சிரிச்சிருமா. இன்னைக்கு போய் பழக்கடையை திறக்கணும், இல்லைன்னா ஏன் வவுத்துல மண்ணு விழுந்துரும்.
ஏ கடவுளே, ஒரு அரை மணி நேரம் நின்று பார்த்துட்டு போறதுனால ஒன்றும் மண்ணு விழாதம்மா, நீங்க வாங்க.
ஏ ரேஷன் கடையை அடைச்சிருவானே.
ஏன் ரேஷன் கடை நாளைக்கெல்லாம் திறக்காதோ? வாங்கக்கா.
இவ ஒரே பிடியா பிடிச்சு கூட்டு போயிருவா. சரி எக்க வாங்க, இன்னைக்கு அந்த கூத்தையும் பார்த்துட்டு வந்துருவோம்.
Madam madam.
யார் இந்த இளநி மண்டை? எஸ் சொல்லுங்கள்.
இங்க ராணிங்கிறது யாரு? மீன் பிடிச்சு கொடுப்பாவலாமே குளத்து மீன்.
என் பின்னாடி உட்காந்து மீன் பிடிக்கார்லா, அவர் தான் ராணி.
என்னது இது லூஸ் மாதிரி பேசுது? ஆம்பளையல் பேரு ராணியா? அப்படியா? அந்த ராணி சார் கிட்ட சொல்லி எனக்கு ஒரு கிலோ மீன் வாங்கி தர முடியுமா?
அதுக்கு கொஞ்ச நேரம் காத்திருக்கணும் மண்டையா, இருப்பீரா?
சரி மேடம், நான் இருக்கேன். இந்தங்க உட்காந்துக்கிறேன். அவரு பேரு ராணினா உங்க பேரு என்னது மேடம்?
என் பேரு கோணி.
ஒரு மாதிரிலாம் பேசுது, பயமாலாம் இருக்கு.
மாமா மாமா, அவருக்கு மீன் வேணுமா? சீக்கிரம் சுடுங்க சுடுங்க சுடுங்க.
நானும் சுட்டு சுட்டு பார்க்க ஒரு மீனும் மாட்ட மாட்டுக்க.
தூண்டில் போட்டு தானே பிடிப்பாங்க. இந்த ஆளு துப்பாக்கியெல்லாம் வச்சு சுடுதாரு.
நல்ல சுடுங்க நல்ல சுடுங்க நல்ல சுடுங்க.
எல்லாரும் மீனை பிடிச்சு தானே சுடுவாங்க, நம்ம பிடிக்கும் போதே சுடுதோம்.
எம்மா, இந்த ஊர்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தினுசா இருக்காங்களே, பத்திரமா ஊர் போய் சேரணும்.
வாங்க, இங்கேயே நின்று ஒளிஞ்சு பார்ப்போம். நம்ம வந்திருக்கிறதே தெரியக்கூடாது.
ராணி ஒரு மீன் கூட கிடைக்கல.
இருங்க மாமா, பாம்பு எடுத்துட்டு வரேன். பாம்பு பாப்பா எங்க இருக்க? அம்மாட்டவா.
சீக்கிரமா வா, இந்த ஆள் வேற மறிச்சு பாக்காரு.
அவன் கிடக்கான் தேங்காய் மண்டைய. பாம்பு வேணுமா பாம்பு?
ஐயோ வேண்டாம், பயமா இருக்கு.
எங்க மாமாவுக்கு மீனே கிடைக்க மாட்டுக்கு, நீ வந்ததுனாலதான். இந்தா பாம்பு உன் மேல விடுதேன்.
ஐயோ அம்மா, பாம்பு பாம்பு பாம்பு.
ஏய் பாம்பு பாப்பா, நீ அந்த ஆளை கடிக்காம இறங்கி ஓடிட்டு இருக்க. போ, உனக்கு இன்னைக்கு நான் சோறே போட மாட்டேன். மாமா வாங்க, நம்ம ஆரம்பிப்போம்.
நல்ல வேளை பாம்பு போயிட்டு. இந்த அக்கா என்ன மீன் மாதிரி வாயை திறந்து வச்சிருக்கு. என்னக்கா ஏன் இப்படி வாரியோ?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஐயோ அம்மா, என் கையி, என்ன விடுங்க, விடு விடு.
நான் உன்னை சுட போறேன். டிஷிம் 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 டிஷிம்.
ஐயையோ எல்லாமே பைத்தியம், என்ன விடு என்ன விடு.
மாமா எனக்கு கை, உனக்கு காலு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஐயோ ஐயோ என் கையி என் காலு, என்ன காப்பாத்துங்க.
<laughs> நல்ல கடி வாங்கிட்டு இருக்காரு. வாங்க நம்ம போவோம். அப்புறம் நம்ம பார்த்துட்டோம்னு தெரிஞ்சதுன்னா காப்பாற்றணும்னு நினப்பாவோ.
சூப்பரா இருக்கு. சரிட்டி நானும் பழ கடைக்கு போறேன். எப்ப அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்தாச்சு, இனி சந்தோஷமா ரேஷன் கடைக்கு போவோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஆ எம்மா எம்மா விடுங்க.
ஐயோ யார் இந்த ஆளு இப்படி போட்டு கடிச்சிட்டு இருக்காங்க? ஐயோ ராணியத்தை விடுங்க, மாமா விடுங்க, பாவம் அவரை விடுங்க.
ஆ ஆ ஆ.
அவ்வளவுதான், முடிஞ்சது முடிஞ்சது. நீ வரலன்னு இன்னும் ரெண்டு கடி கடிச்சிருப்பேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
ராணியத்தை விடுங்க, பாவம் விடுங்க.
முனிசு நல்லா இருக்கியா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. யார் இந்த மொட்டையனை ஏன் காப்பாத்த வந்த? மீன் கேட்டுட்டு வந்தான், நிக்க மாட்டேக்கான், பொறுமை இல்லாதவன்.
ஐயோ ராணியத்தை இப்படி எல்லாம் கடிக்காதீங்க, பாவம் அவர் அழுறாரு. சார் நீங்க போங்க.
இவனை சார் சொல்லக்கூடாது, மேடம். மேடம் போயிட்டு வாங்க. மாமா வா, மறுபடியும் நம்ம மீன் பிடிப்போம்.
ரொம்ப நன்றிம்மா, கடவுள் மாதிரி வந்து என்ன காப்பாத்துன.
சார் அழுவாதீங்க, போயிட்டு வாங்க, சீக்கிரம் கிளம்புங்க.
நல்ல பிள்ளை, அருமையா வளர்த்துருக்காங்க. எப்படி அழகா அடுத்தவங்கள காப்பாத்துது. போயிட்டு வரேன் கண்ணு.
பாவம் இந்த ஆளு எப்படி கடிச்சு வச்சிருக்காவோ. ஐயோ அழுதுட்டு போறாரே. மம்மி மம்மி டாடி வந்துட்டாரு. என்ன டார்லிங் ஒரு மாதிரி கோணைய மாதிரி நடந்து வர்றீங்க? என்ன ஆச்சு என்ன ஆச்சு அழறீங்க?
ஆ ராணியக்கா கொஞ்சம் நஞ்ச கடியாக கடிச்சு விட்ருக்காவோ. நல்ல வேணும் நல்ல வேணும் நல்ல வேணும்.
ஜாக்குமா, அங்க ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை ரெண்டு பேரும் கடி கடின்னு கடிச்சிட்டாங்க. பொம்பளை பேர் தெரியல, அந்த ஆம்பளை பேர் ராணி.
ஆம்பளை பேரு ராணி இருக்காது, பொம்பளை பேரு தான் ராணியா இருக்கும். அது கடிக்கும். நான் சொன்னோம்ல மீன் வாங்க போகும்போதே. யாரு சொன்னா ஆம்பளை பேரு ராணின்னு?
அந்த பொம்பளை தான் சொல்லிச்சு. மீன் கேட்டுதான் உட்கார்ந்துருந்தேன், திடீர்னு புருஷனும் பொண்டாட்டியும் வந்து கடிச்சு கொன்னுட்டாவோ.
அட கடவுளே, ச இப்படி ஆயிப்போச்சே. மீன் கிடைக்கலையோண்ணே.
ஐயோ நான் உசுரோட வந்ததே பெரிய விஷயம். எம்மா வலி தாங்க முடியல. நல்ல நேரம் ஒரு பிள்ளை வந்து காப்பாத்துச்சு. நல்லா இருக்கணும் அந்த பிள்ளை.
எந்த அதிக பிரசங்கி போய் காப்பாத்துச்சுன்னு தெரியலையே. மண்டையில நாலு கொட்டு கொட்டிடணும்.
டார்லிங், நீங்க ரெஸ்ட் எடுங்க. வேற என்ன பண்ண முடியும்? பாருங்க செல்லம்மாக்கா, ஒரு காசுக்கு ஆக மாட்டாரு. ஒரு மீன் கூட வாங்கிட்டு வர துப்பு இல்ல. எங்கேயோ போய் கடி வாங்கிட்டு வந்திருக்காரு. வேஸ்ட் இவரு. வீடு வீடு, அவன் வேஸ்ட்னு தான் எல்லாத்துக்கும் தெரியுமே. சரி, நம்ம எதையாவது ஒரு குழம்பு வச்சு திங்க வேண்டியதான். எங்க போயிட்டாரு அவரு? என்னங்க என்னங்க? ஐயோ அங்கிள் புளி குழம்ப வச்சு கொன்றுவாரு. மீன் சாப்பிடலாம்னு எவ்வளவு ஆசையா இருந்தேன் தெரியுமா? இப்படி பண்றீங்களே. ஷீ. அவர் அது பண்ணி கொடுக்கறதே பெருசு. உங்களுக்கு திங்க வலிக்கும், தின்னுங்க.
புளி குழம்புலாம் ஒப்பேறாது. நம்ம வீட்டுக்கு போய் நம்ம அம்மா வீட்டில் நல்லா நாக்குக்கு ருசியாக சாப்பிடுவோம். ஆமாம், இங்கே மனுஷன் திம்பானா? அங்கே சாப்பிட போகிறோன்னு தெரிஞ்சு அந்த மூணு பிசாசுகளும் பின்னாடியே வந்துடும். அப்புறம் அங்கே இருக்கிற சோறும் காலியாயிரும். அமைதியாக ஓடிடுவோம்.
நெட்டக்கண்ணா, எங்க போற?
வாக்கிங் போகிறேங்க்கா. டாக்டர் டெய்லி வாக்கிங் போக சொன்னார்.
மத்தியானம் எவ்வளவு வாக்கிங் போவாளா? கூறு கட்டவ, கூறு கட்டவ.
நாங்கள் போவோம். நாங்கள் எப்போனாலும் போவோம். நடுராத்திரியும் போவோம், மத்தியானமும் போவோம், சாயந்தரம் போவோம். வரட்டா?
சரி, அவர் எங்க கடைக்காரோ தெரியல. அவரை இழுத்து கொண்டு வந்து சமையல் பண்ண விடுதேன். போய் காய்கறி நறுக்கிற வேலையை பாருங்க ரெண்டு பேரும். Okay okay okay.